இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் HLFT-42 என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி போர் விமானத்தை இந்தியா தயாரிச்சுட்டு வராங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியம் வாய்ந்த போர் விமானமான தேஜஸ் MK2 என்று சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தில் குயிக் ரியாக்ஷன் கேப்பபிலிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான டெக்னாலஜிகளை இம்ப்ளிமெண்ட் செய்ய போகிறாங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் பழைய போர் விமானங்களை ரீப்ளேஸ் செய்து புதிய வகை போர் விமானங்களை மாற்றிட்டு வர்றாங்க. அதுவும் முக்கியமாக தேஜஸ் MK1A, Tejas MK2, AMCA ஐந்தாம் தலைமுறை போர் விமானம், MFRA என்று சொல்லப்படக்கூடிய மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்ஜெட், இந்த வகை போர் விமானங்களை தயாரிச்சுட்டு வர்றாங்க. அதுவும் முக்கியமாக இந்த வகை போர் விமானங்களை தயாரிக்கும் பொழுது இதை ஓட்டுவதற்கு விமானி தேவை. அதற்காக உருவாக்கிட்டு வர்றது தான் HLFT-42 என்று சொல்லப்படக்கூடிய பயிற்சி போர் விமானம். இந்த போர் விமானத்தில் அனைத்து வகையான அட்வான்ஸ் டெக்னாலஜியும் இதில் இருப்பதால் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த HLFT-42 என்று சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தை HAL நிறுவனம் என்று சொல்லப்படக்கூடிய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் இதை தயாரிச்சுட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம இது 4.5 டன் எடையை சுமந்து செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது டேக் ஆஃப் ஆகும்போது சுமார் 16 டன் எடையுள்ள விமானமாக மாறப்போகிறது. அது மட்டும் இல்லாம இது அடுத்த தலைமுறையுள்ள ஒரு சக்தி வாய்ந்த விமானமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் சூப்பர் சோனிக் வேகத்தில் பயணிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை முதன் முதல்ல இந்த ப்ராஜெக்டை 2017 தான் ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலா 2023 பெங்களூரில் நடந்த ஒரு முக்கியமான ஏரோ இந்தியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கண்காட்சியில தான் இந்த HLFT-42 என்று சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தை ஒரு ஸ்கேல் மாடலாக கொண்டு வந்து நிலைநிறுத்தினாங்க. அதன் பிறகு இப்பொழுது முக்கியமான சோதனைகள் நடந்து வருகிறது. ஆக்சுவலா இது பயன்பாட்டுக்கு வருவதற்கு இன்னும் 4 to 5 வருடம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த போர் விமானத்தை எதிலிருந்து டெரைவ் பண்ணி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, நம்மிடம் உள்ள HAL நிறுவனத்தினுடைய HJT-39 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்திலிருந்து தான் டெரைவ் பண்ணி உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மிடம் உள்ள BAE Hawk Head அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை ரீப்ளேஸ் செய்வதற்காக தான் இதை தயாரிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து சிங்கிள் ஸ்டேஜ் இன்ஜினாக இருப்பதால் நம்முடைய அடுத்த தலைமுறை இன்ஜினுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல நிறைய முக்கியமான டெக்னாலஜிகள் இருக்க போவதான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம AESA அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரேடார் வந்து இதில் பொருத்தப்பட்டிருப்பதால் இதன் மூலமாக எதிரிகளை 24 மணி நேரமும் தொடர்ந்து கண்காணிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக இன்ஃப்ராரெட் ரேஸ் மூலமாக எதிரிகளை தொடர்ந்து கண்காணிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக தொடர்ந்து எதிரிகளை கண்காணிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதில் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான டெக்னாலஜியும் இதில் பொருத்தப்பட்டிருப்பதால் வருங்காலத்தில் அனைத்து வகையான 4ஆம் மற்றும் 5ஆம் தலைமுறை போர் விமானத்துக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியம் வாய்ந்த போர் விமானம் தான் தேஜஸ் MK-1A. அதிலிருந்து டெரைவ் பண்ணி உருவாக்குனது தான் தேஜஸ் MK2. இதுல ஒரு முக்கியமான ஃபியூச்சர்ஸை உருவாக்கிட்டு வராங்க. அதாவது குயிக் ரியாக்ஷன் கேப்பபிலிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டெக்னாலஜியை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஆக்சுவலா இந்த டெக்னாலஜி மூலமா எதிரிகளை தொடர்ந்து அழிப்பதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது இதில் ஒரே நேரத்தில் 8 ஏவுகணைகளை பொருத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி நம்மிடம் உள்ள மீரஜ் 2000 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்திலேயே கிட்டத்தட்ட 6 ஏவுகணைகள் தான் பொருத்த முடியும். ஆக்சுவலா இதில் 8 ஏவுகணைகளை பொருத்துறாங்கன்னா 2 ஏவுகணைகள் மூலமா தொலைதூரத்துல எதிரி எங்கிருந்தாலும் கண்காணித்து அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம மிச்சம் இருக்க 2 ஏவுகணை வச்சு இன்ஃப்ராரெட் ரேஸ் மூலமா தொடர்ந்து எதிரியை கண்காணிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை வந்து யாரு டிசைன் பண்ணாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும் இந்தியாவினுடைய HAL நிறுவனம் இரண்டு பேரும் சேர்ந்துதான் இதை உருவாக்கியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த தேஜஸ் MK2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானம் வந்து நம்மிடம் ஆல்ரெடி உள்ள மீரஜ் 2000 மற்றும் MiG-29 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை ரீப்ளேஸ் செய்வதற்காக தான் இந்தியா இதை தயாரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியாவுடைய பிளான் என்னன்னா இந்த தேஜஸ் MK2வை உருவாக்கிட்டு கிட்டத்தட்ட 82% ஃபுல் அண்ட் ஃபுல் பார்ட்ஸ் வந்து இந்தியாவிலேயே வந்து தயாரிக்கணும். அதுக்கப்புறம் ஒன்ஸ் அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா அதன் பிறகு 90% வந்து இந்தியாவிலேயே தயாரிக்கிற மாதிரி முக்கியமான ஒரு பிளானை போட்டிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.